அம்மா அப்ப என்ன கூடங்கவே மாத்தாடுதில்லி ஆனா அவனை என்ன நம்பிதல்ல இந்த நான் என் அம்மா அப்பா கூட இதுதானே அவனுக்கு என்ன என்ன நம்பாத மணியா நான் இப்பதில்ல எனக்கு அடோ ஒந்தே நம்பிக்கை ரோஹித் மட்டுத்தா நாம ஃபோன் அமக ஃபோன் நான் இந்து நின் கூட பண்ண நீட்டிண்ட் ஏய் நீ ஏன்னா அமன் அந்த ஈசுக பிரச்சனை இது அமனு கூடவே ஓனேந்திர இதுல மட்டும் மணி அருகுறதுல ஏனார அருதியா எங்க மணி அருகுது எனவ தாரு தானே எனவ நம்பி நீ ஏகோ பந்தலி கூட்டின்டோனே தேகிதது ரோஹித் அவனை புட்ல எனக்கு தாரு இல்ல கடைசியே கேனடி ஏகிற எங்க மன போய் அவ ரோஹித் கூட ஓயிட்டா இனிமே பப்பு இல்ல அவனை தேடப்படான்னு தேகிவிடும் அது நீ பந்து மணியை தாரு அறியாடுறா இல்லடி தாரு அறியாதுங்க